வணக்கம். இன்றைய நாள் 28/12/2025 விசுவாவசு வருடம் மார்கழி 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைய நாள் அனைவருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இன்றைய நாள் என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, மதுரையில் பிரளயநாதர் கோயிலில் வழிபாடு பூஜைகள் இன்று செய்தால் தோஷம் இருக்கவங்களுக்கும், கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கவங்க, கடன் பிரச்சனை இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், ஒரு நல்ல விமோசனம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத சிம்பிளாக நம்ம பார்க்கலாம். மேச ராசிங்க. மேச ராசிக்கு கொஞ்சம் மனதில் குழப்பம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. அதனால காலையிலேயே இறை வழிபாடு பண்ணிட்டு எல்லா விஷயங்களுமே நீங்க தொடங்கலாம். தொடங்கினா கண்டிப்பாக இன்று நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்கு யோகமான நாள். கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. பண விஷயம், தொழில் வேலை, எடுத்துக்கொண்ட முயற்சியில சக்சஸ் பண்ணுவீங்க. நல்ல நாளாக ரிஷபராசிக்கு இருக்கு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வேணாம். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதனால எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. எதா இருந்தாலும் ஒரு டைத்துக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிட்டு நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்குங்க, நல்லா இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அற்புதமாக தொட்டது தொடங்கக்கூடிய வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கு. நீங்க எதா இருந்தாலும் கண்ணு மூடிட்டு பண்ணலாம். தொட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு வெற்றி தான். ஓகேங்களா? அப்ப பணம் அப்படின்ற விஷயமா இருந்தாலும் சரி பண்ணலாம். தொழில் வேலை, குடும்பம், மகிழ்ச்சி எல்லாமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூப்பரான நாளா இருக்குங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு ஒரு அஷ்டம சனி இருந்தாலும் இன்று உங்களுக்கு ஒரு ஏதாவது உதவி ஹெல்ப் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாளாக உங்களுக்கு இருக்கு. கன்னி ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக தான் இருக்கணும். மனதில் என்ன முடியாத கோபதாபங்கள் வரக்கூடிய நாளாக இருக்குங்க. அப்போ கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நாளாக, யோகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள்ல மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு ஓவர் டென்ஷனில் பிஸியில் நிறைய விஷயங்களை மறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால ஒரு குறிப்பிட்ட நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்து பண்ணீங்கன்னா எந்த விஷயத்தையும் தடைபடாமல் நல்ல விஷயமாக பண்ணிடலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்குங்க. என்ன விஷயம் இருக்கோ அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இன்னைக்கு நாள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ரிலாக்ஸாக என்ஜாய்மெண்ட்டாக கழிப்பு, குடும்பம் அப்படின்றது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக விருச்சிக ராசிக்கு இன்று யோகமான நாளாக இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு மனதில் குழப்பம், கொஞ்சம் அலைச்சல், சிரமங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. அப்போ இறை வழிபாடு பண்ணுங்க. அந்த ஆண்டவனோட சன்னதியில நம்ம வந்து காலில் விழுந்து வணங்கிட்டாலே போதுங்க. கஷ்டங்கள், பிரச்சனைகள், துயரங்கள் எல்லாமே விலகி நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு வேலையோ தொழிலோ அல்லது வீட்லையோ கொஞ்சம் போட்டி பொறாம மனசுக்குள்ள இருக்கும். அதை நீங்க குறைச்சிக்கணும். மற்றபடி பொருளாதாரம் நல்லா இருக்கும். வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பான நாளாக அமைப்புல இருக்கு. மனதில் உள்ள போட்டி பொறாமைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இன்று நல்ல நாளாக அமைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு அற்புதமான நல்ல விஷயங்கள் தான் இன்னைக்கு இருக்குங்க. ராசியில ராகு சனி பயிற்சி அப்படின்ற விஷயங்கள்லாம் மறந்துட்டு இன்று சந்தோஷமாக சுகமாக ஃபேமிலியோட குதூகலமாக இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அப்ப கும்பராசிக்கு அற்புதமான யோகமான நாள் தான். பெரிய பாதிப்பு இன்னைக்கு இல்லைங்க. மீனராசி நேயர்களுக்கு மீனராசிக்கு இன்று யோகமான நாளாகவே இருக்குங்க. மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். வேலை தொழில் எடுத்துக்கொண்ட முயற்சியில வெற்றி அடையக்கூடிய நாளாக, மன நிறைவு அடையக்கூடிய நாளாக மீனராசிக்கு.
Audio Jungle.